Praise the Lord. ஒரு நபர் அவங்களுடைய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு விருந்துக்காக போகிறாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு மேஜையில் பார்க்கும் பொழுது ஆரஞ்சு பழக்கூடை வச்சுருக்குறாங்க. அதுலேருந்து ஒரு ஆரஞ்சை எடுத்து இவர் சாப்பிட்றாரு. இந்த ஆரஞ்சு பார்க்க வெளியே எவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை உரித்து ஆசையோடு சாப்பிட்றாரு. ஆனால் அதில் கொஞ்சம் கூட ருசியே இல்லை. இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். கிறிஸ்தவர்கள் அப்படின்னா கிறிஸ்துவை உடையவர்கள் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவன் அப்படின்னா கிறிஸ்துவை உடையவன் கிறிஸ்தவன். முதன் முதல்ல பைபிளில் அந்தியோகியா அப்படின்ற இடத்துல சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் அப்படின்ற பெயர் கொடுக்கப்பட்டது. ஏன் அவங்களுக்கு கிறிஸ் கிறிஸ்தவர்கள்ன்ற பெயர் கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அவங்க கிறிஸ்துவை போலவே கிறிஸ்துவை உடையவர்களாக, கிறிஸ்துவின் குணாதிசயங்களை கொண்டவர்களாக அவங்க என்ன பண்ணாங்க, வாழ்ந்தாங்க. அதனால் அவங்களுக்கு கிறிஸ்தவர்கள் அப்படின்ற பெயர் கொடுக்கப்பட்டது. அந்த காலத்தில் அவங்களுக்கு நேரிட்ட துன்பங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க உபத்திரவத்தின் மத்தியில் ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னாங்க. பாடுகள் நிறைந்த வழியாக அவங்க ஊழியம் செஞ்சாங்க. பசியில், பட்டினியில், நிர்வாணமாக ரொம்ப வேதனையோடு அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பல நாசமோசங்கள் நிறைந்த சூழ்நிலைகளில் அவங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவருக்கு உண்மையாக அவங்க என்ன பண்ணாங்க, ஊழியம் செய்தாங்க. இதனால தான் ஆண்டவரை போலவே அவங்களும் பாடுகளை ஏற்றுக்கொண்டதுனால, ஆண்டவரை போலவே நன்மை செய்து பாடு அனுபவித்ததினால அவங்களுக்கு கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள் அப்படின்ற பெயர் அந்தியோகியாவில் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த நாட்கள்லையும் நம்ம பார்க்கும் பொழுது அநேக கிறிஸ்தவர்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா? நம்மளும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். அநேக கிறிஸ்தவர்களை நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம பார்க்குறோம் இல்லையா? அவங்களெல்லாம் நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, வெளியே வந்து ஒரு வேஷமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்தவ பெயர்களை வைத்துக்கிறாங்க, பைபிள் எடுத்துகிட்டு சர்ச்சுக்கு போகிறாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அவங்க போகிற வாகனங்கள்ல எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை என்ன பண்ணுறாங்க, அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க. இப்படி அவங்க வெளி தோற்றத்தில் அவங்கள கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய உள்ளான வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அங்கே கிறிஸ்து இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இல்லையா? ஏன்னா எவ்வளோ அங்கே பொய், பொறாமை, கபடு, புறங்கூறுகிறது, மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுகிறது, ஆண்டவருடைய சாட்சியை கெடுக்கிற மாதிரி வாழ்கிற ஒரு ஜீவியம், மற்றவங்களை அனுசரித்து போகாமல் ரொம்ப தீமையானவர்களாக என்ன இருக்காங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. சாதாரண புறஜாதி மக்கள் கூட சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் சர்ச்சுக்கு போகிறாங்களாமா, இவங்கெல்லாம் பைபிள் எடுத்துகிட்டு போகிறாங்களாம், ஆனால் எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி புறஜாதிகள் கூட என்ன பண்ணுறாங்க, கிறிஸ்தவர்களை பற்றி இந்த நாட்களில் குற்றம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த நாட்களில் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம யோசிச்சு பார்க்கலாம், நம்மளுடைய உள்ளான மனுஷன் எப்படி இருக்குது, நம்மளுடைய உள்ளுக்குரிய நம்மளுடைய உள்ளான இருதயம் பரிசுத்தமானதாக இருக்கா, அது கிறிஸ்துவின் ஆவியுடையதாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கலாம். பைபிளும் இதை தெளிவாக சொல்லுது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம கிறிஸ்தவர்கள் அப்படின்னா கிறிஸ்துவின் ஆவியுடையவர்களாக இருக்கணும். கிறிஸ்துவின் குணாதிசயம் நம்மளுக்குள்ளே காணப்படணும். இதற்கு முன்பதாக எப்படியோ நம்ம தீமையான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் இனி வருகிற நாட்களில் நான் கிறிஸ்துவை உடையவன், நான் கிறிஸ்துவை உடையவள் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவுக்குரிய ஒரு வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும், வாழணும். இதை யோசித்து இந்த நாளில் நம்மை நாமே சரிப்படுத்தி கொண்டு அந்தியோகியாவில் சீஷர்கள் எப்படி உண்மையான கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்தார்களோ அதை போல நாமும் உண்மையான கிறிஸ்தவர்களாய் வாழ நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆமென்.